இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். சரிங்களா? நைட்டு இந்த தாவாவில் தான் வந்து படுத்திருக்கேங்க. இந்த தாவாவில் தான் எப்போவுமே வந்தால் நான் நைட்டு வந்தால் படுப்பேங்க. இது வந்து நாக்பூரை தாண்டி கரெக்டாக இரநூறு கிலோமீட்டரில் இருக்குது. கரெக்டாக இரநூறு கிலோமீட்டருங்க நாக்பூரை தாண்டி, சாரி நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டரில் கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இந்த தாவா ஒரு அருமையான தாவாங்க. வந்தால் சாப்பிட்டு நிம்மதியாக சாப்பிட்டுங்க. அதாவது நாலு சப்பாத்தி டாலோடு சேர்த்து எண்பது ரூபா தாங்க. எண்பது ரூபா சாப்பிட்டு நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக இங்கேருந்து கிளம்புவேன். என்ன எப்பயும் குளிச்சுட்டு கிளம்புவேன். இந்த ட்ரிப் நான் குளிக்கிறேங்க. சரிங்களா? ஏன்னா டைம் ஆச்சு அப்படின்னால. இப்போ கரெக்டாக மணி ஏழு இருபது ஆச்சுங்க. இன்றைக்கி நம்ம மூணாவது நாள் கிளம்பி, அதாவது நாக்பூர்லேருந்து கிளம்பி இதை சாரி ஹரித்துவாரத்துலேருந்து கிளம்பி இது மூணாவது நாளாச்சு. சரிங்களா? இன்னும் ஐநூற்றி நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க நம்ம போக வேண்டிய இடம். போகலாங்களா? ஓம் நமச்சிவாயா. சரிங்க போகலாங்க. மழை இப்போ லைட்டாக தூறுது. இன்னும் நல்லா தூருச்சுன்னா இது இதெல்லாம் போட்டுக்கலாம். சரிங்களா? ஜாக்கெட்டெல்லாம் கிளம்பலாங்களா? எல்லாம் கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கலாம். சரி போகலாமா? இன்ன வரைக்கும் இந்த கடையை பார்த்தேன், கடை நீக்கலை, இப்போ நீக்கியிருக்கான். இந்த ரோப்புக்கு கட்டுற அந்த பின்னு வந்து கட்டாகி போச்சுங்க. கட்டிங் பிளேடு இருந்ததுன்னா டைட் ப இது பண்ணியிருக்கலாம். இன்ன வரைக்கும் எதிர்பார்த்து கடை நீக்கலை, இப்போ தான் நீக்கிருக்காப்புல. காலையிலே ஏழு இருபதாச்சு மழை தூரக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் இன்றைக்கி வந்துங்க நம்ம ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கிலோமீட்டர் இருக்குதுங்க. இன்றைக்கி வந்து நம்ம குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு கிலோமீட்டர் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஓட்டியே ஆகணுங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் புயல் அடித்தாலும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஊருக்கு போக முடியும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை போக முடியாது, திங்கக்கிழமை தான் போகிற மாதிரி ஆகிடும். திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் போகிற மாதிரி, இது திங்கக்கிழமை காலையில் போகிற மாதிரி ஆயிரும். வேறு வழி இல்லை. அதனால் வந்து இன்றைக்கி என்ன ஆனாலும் சரி ஒரு ஏழ்நூறு கிலோமீட்டர் கண்டிப்பாக ஓட்டி ஆகணும், வேறு வழியே இல்லை. சரிங்களா?
வேறு வழியே இல்லாமல் இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த இது வேறு பேக் வேறு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குதுங்க. ஏன்னா லாரி டிரைவர், நம்ம தமிழ்காரங்க லாரி டிரைவராக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கட்டிங் பிளேடை வாங்கி அந்த இது பண்ணிட வேண்டியதுதான். வேறு இது இல்லை. சல்லுன்னு கிளம்பி சல்லுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. நம்ம கிலோமீட்டர் அருமையாக இருக்குது, சூப்பராக. ஏன்னா காலையில் ஏழு இருபது தானே ஆச்சு, அதனால் நல்லா தான் இருக்கும். இன்னைக்கு போகிற ஃபுல்லாகவே கில்ஸ் ஏரியா தாங்க. ஆமாம், கொஞ்சம் கில்ஸ் ஏரியா, நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே நல்ல, இன்ன வரைக்குமே வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் வந்தோம். இது இன்னும் கொஞ்சம் அடர்த்தியான ஃபாரஸ்ட்டு, நல்லாவும் இருக்கும், அருமையாகவும். நைட்டு படுத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் காலையில் எட்டரை எட்டரை மணிலேருந்து வண்டி ஓட்டிகிட்டே இருக்கிறோம். நைட்டு பத்து மணி வரைக்கும் ஓட்டியாச்சு. சரி, இதுக்கு மேலே நம்ம வண்டி ஓட்டினோம்னா ஒரு மாதிரி ஆயிருமே அப்படின்றனால தான் கம்முன்னு படுத்துட்டேன். நேற்றுக்கு மழை வந்து ஒரு மூணு மணி நேரம் கெடுத்துடுச்சு இல்லைங்க. அந்த மழை மட்டும் வராமல் இருந்ததுன்னா, மழை வந்துருக்குன்னு சொல்லி நம்ம ரெஸ்ட்டு போட்டோம் இல்லைங்க. அந்த ரெஸ்ட்டு மட்டும் போடாமல் இருந்திருந்தோம்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு இன்னும் ஒரு இரநூறு கிலோமீட்டர் சேர்த்து ஓட்டியிருக்கலாம். ரெண்டு மணி நேரங்கிற போது நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஆச்சுன்னா எச்சா ஓட்டியிருக்கலாங்க. அப்புறம் போகணும், நேற்றுக்கு திருப்பூர்லேருந்து ஊர் போட போகணுங்க. போகணும் பார்த்தீங்கன்னா கம்மியான போகணும்ல இல்லை, அதுக்கு ஊர் போட்ட போகணும். அப்படியே இந்த ஏரியாலாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு மழை முடிஞ்சு அடுத்த மழை அப்படியே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஒரு பார்த்தீங்களா அவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்க, பார்க்குறக்கு அட்டகாசமாக இருக்குங்களா. காலைல ஒரு பத்து இருபதுக்கு வந்து ஒரு டீ கடையில் வந்து உக்காந்தாங்க. ஒரு முக்கால் மணி நேரம் ரெஸ்ட்டு போட்டாச்சு. ரெஸ்ட்டு போட்டு நல்லா உட்காந்து ஊருக்கெலாம் ஃபோன் பண்ணுறதெல்லாம் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இன்னும் இந்த ஃபாரஸ்ட்டு முடியலைங்க நம்மளுக்கு. இன்னும் இந்த ஃபாரஸ்ட்டு முடியறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்க மாட்டேக்கு.
மழை பெஞ்சு மழை பெஞ்சாவே அந்த வண்டி ஓட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுதுங்க. வண்டி ஓட்டுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது காலையிலே மழை பெய்யுது பாருங்க, அதுதான் பெரிய ஆச்சரியம். நேற்றுக்கு எத்தனை பதினொன்று பத்து முக்கால், ஆமாம் இந்த டயத்துலலாம் மழை பிடிச்சிருச்சு. பிடிச்சா ஒரு பன்னெண்டரை வரைக்கும் ஒரே இடத்துல உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் உட்காந்துருக்கிறது ஆகாது அப்படின்ட்டு மறுபடியும் எழுந்திரிச்சு இந்த ஜாக்கெட்லாம் போட்டு மறுபடியும் அப்படியே மெதுவாக மழையிலேயே நனைஞ்சிட்டே வந்தேன். மழையில் நனைஞ்சிட்டே ஓட்டினோம்னா ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு ஸ்பீடு மேலே ஓட்ட முடியலைங்க. இன்றைக்கி பொழுதுக்குள்ளே எப்படியோ ஒரு ஐநூறு கிலோமீட்ரு அறநூறு கிலோமீட்ரு ஆச்சுன்னா ஓட்டிடணும். ஓட்டினா மட்டும்தான் நாளைக்கு பொழுதுக்குள்ளே நம்ம வீடு போய் சேர முடியுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக போக முடியாது. நல்லா ஒரு தண்ணி கேன் வாங்காம விட்டேங்க. இன்ன வரையும் டீ கடையில் நின்று தண்ணி கேன் வாங்கலை அப்படின்னு பாருங்கள் பொழப்பு. வாங்க போகிற வழியில் ஏதோ ஒரு இடத்துல தண்ணி கேன் வாங்கிக்கலாம். இன்னும் வந்து நம்ம போக வேண்டிய கிலோமீட்ரு ஆயிரத்தி நானூறு கிலோமீட்ரு இருக்குங்க.
இன்னும் ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் அடிச்சிருக்கோம். இன்னும் நம்ம போக வேண்டிய கிலோமீட்ரு வந்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்ரு, ஆயிரத்தி நானூறு கிலோமீட்ரு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் எவ்வளோக்கு பெட்ரோல் அடிக்க வேண்டியது வரும்னு தெரில. இன்னும் ஒரு அநேகமாக வந்து குறைஞ்சபட்சம் வந்து இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தா மட்டும்தான் இந்த இதை ரீச் பண்ண முடியும். பார்ப்போம் எவ்வளோக்கு பெட்ரோல் அடிக்க முடியும் என்னென்னு பார்த்துக்கலாம். அப்புறங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், இல்லை நாக்பூர் பக்கத்தில் வந்தாச்சு. நீ போய் ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து செத்த நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப கொஞ்சம் அசதியாகிடுச்சு. நீ இந்த அசதியிலே வண்டி ஓட்டிகிட்டு போனால் நம்ம சிக்கல் மேலே சிக்கல் மாட்டிடும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் நம்ம பெட் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இதுக்கு மேலே பெஸ்ட் ரெஸ்ட்டு எடுத்தோம்னா ஒன்றுமே பண்ணுறதுக்கு வழி இல்லை. ஏதோ ஒரு இடத்த பார்த்து ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகணும். ஆனால் இந்த மாதிரி லாரிகளை கார்களை முந்திட்டு பைபாஸில் ஓட்டிகிட்டு போகிறது எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுங்களா? ஆனால் நம்ம வண்டி அறுபது கிலோமீ அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம வண்டி ஓட்டுறதில்ல. அதனால் நம்மளுக்கே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னா இதே ஹையஸ்ட் ஸ்பீடு வண்டியாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். என்ன என்ன இந்த ரோடு வந்து இன்னொரு ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு ரோடு வந்து இப்படி தாங்க இருக்குது. நாக்பூரை தாண்டி நம்ம போனதுக்கப்புறம் தான் ரோடு பார்க்குறதுக்கு நல்லா பழமாட்டம் ரதமாட்டம் இருக்குது. ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் நம்ம ஊர் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் ரோடு அமுத்துனோம்னா சரியான ரோடாக இருக்குங்க. ரோடு அட்டாசமாக இருக்கும் ரோடு. ஆமாம், அது வரைக்கும் இந்த ரோட்டில் பாருங்க எத்தனை வேகத்தடை போட்டிருப்பானுங்க, எத்தனை பள்ளம், எத்தனை இது பயங்கரமாக இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி இதுதான் இருக்குது. இது வேறு கூகுள் மேப் வேறு ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ மறுபடியும் அதை ஆன் பண்ணால் ஆன் ஆக மாட்டேது. சரி பார்த்துக்கலாம் வாங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் வந்து ச சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வீட்டுக்கு போயிடலாங்கன்னு பிளான் பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை மிஸ் ஆச்சுன்னா த திங்கக்கிழமை காலைல நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நீ எவ்வளோ தூரம் ஓட்ட போகிறோம்னு தெரில. பார்க்கலாம் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கலாங்க. இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டியை நிறுத்தி இடத்தெல்லாம் காட்டலான்னு தான் ஒரு இது. ஆனால் எந்த ஒரு இதுவுமே முடியலை. ஏன்னா வண்டியை நிறுத்தி இது பண்ணிட்டு, ஏன்னா இது ஒரு கொஞ்சம் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குங்க. இந்த ரைடு பண்ணவங்களுக்கு தெரியும் இது ரோடு எப்படின்னா. நாக்பூரை தாண்டி ரோடு அருமையாக இருக்கும். கொஞ்சம் ரோடு ஓரளவுக்கு இதாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு இதாக இருக்கும். நல்லா ஒரு அட்டாசமாகவும் இருக்கும் ஏரியா. ஆமாம், அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த ரெண்டு பக்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் தடுப்பு மாதிரி வச்சுட்டே வந்திருப்பாங்க கல். இதை போல் வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளேங்க பெரிய பாலம், அந்த பாலத்து மேலே தான் வண்டி போயிட்டுருக்குங்க இப்போ. சரிங்களா? அவ்வளோ ஒரு அற்புதமான இடம் தான் இந்த இடங்கள். இந்த மலையை பாருங்கள், ஏற்ற மாதிரி தெரியுதுங்களாம்மா வானம். இந்த வானம்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அற்புதமான இதாங்க. நம்ம ட்ராவல்ஸ் பண்ணுறதுலே இந்த ரோட்டில் வந்து ட்ராவல்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா பாலம் போக போக எப்படி ஏறுதுன்னு பாருங்கள். மரம் பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு பாலத்துக்கு கீழே மரம் இருக்கிற மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? அவ்வளோ ஒரு இது அந்த அளவுக்கு ஹைட்டில் பாலத்தை ஏற்றி போட்டிருக்காங்க. இந்த பாலத்தை பாருங்கள், தெரியுதுங்களா? மரம் கீழே இருக்குது, பாலம் மேலே போயிட்டுருக்குது. அந்த அளவுக்குங்க. இது வேணால் இந்த நல்லா அடர்ந்த காடுங்கனால இந்த பாலத்தை வந்து அப்படி மேலே ஏற்றி போட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். அவ்வளோ ஒரு அருமையான இடங்க இது. இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே வந்து டீ கடை ஒன்று இருக்குங்க. இந்த ஃபாரஸ்ட் கவர்மெண்ட்டோட அனுமதி பெற்று டீ கடை வச்சுருக்காங்களான்னு தெரியல. நல்லாயிருக்கும், ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்கும். நல்லா ஒரு அருமையான இடங்க. இதுக்கு முன்னாடி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த நம்ம வீடியோ எடுக்க முடியல. நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம். இந்த இடம் போக போக அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நம்ம வந்து இந்த இடத்த ஃபுல்லாக வீடியோ எடுத்து போடணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ம் நீ மழை வேறு வந்துடுற மாதிரி தெரியுது. இந்த மழை வந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியலைங்க. மழை வந்துருச்சுன்னா நீ வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. பார்ப்போம் எப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு பிளானாக இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் பண்ணலாம். நான் வண்டி இதே ஸ்பீடில் போயிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வீட்டுக்கு போயிடலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தானே ஆச்சு. நான் இன்றைக்கி எப்படியும் ஒரு ஏழ்நூறு கிலோமீட்ரு பக்கமாக ஓட்டிடுவோம்னு ஒரு நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்குது. அப்படி ஏழ்நூறு கிலோமீட்ரு பக்கமாக ஓட்டிட்டோம்னா நாளைக்கு ச ஞாயிற்றுக்கிழமை காலைல நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பெங்களூரை தாண்டி ஏதோ ஒரு இடத்துல தங்கி ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா பெங்களூர்லேயே போய் தங்குற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த ஆப்ஷன் எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரிங்களா? நம்ம பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்ட்டு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி நைட்டு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஆல்ட்டு பண்ணி தான் ஆகணும். இன்றைக்கி ஆண்டவன் எந்த இடத்த கொடுத்துருக்கான்னு தெரியல நம்மளுக்கு. அந்த இடத்துல போய் ஆல்ட்டு பண்ணிட வேண்டியதுதான். இப்போயே பாருங்கள், வானம் இருட்டு இருட்டாகுது, அப்புறம் இதாகுது, அந்த மாதிரி ஒரு இதில் போயிட்டுருக்குது. என்ன எப்படி என்ன பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலைங்க. மழை கீழ வந்துடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுதான் பெரும் பிரச்சனை. ஏன்னா நல்ல மழை காலத்தில் நம்ம வந்துட்டோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, திங்கக்கிழமை நம்ம வண்டி எடுத்ததுலேருந்து இமயமலையிலேருந்து வண்டி எடுத்ததுலேருந்து மழை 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 மழையிலே தான் நனைஞ்சிட்ருக்கோம். அதனால் அந்த மாதிரி மாட்டிடுச்சு. பார்ப்போம் எப்படின்னு. சரிங்களா? அப்புறம் நம்ம போன அந்த தும்நாத் கோயில் இருக்குது பாருங்க, சரியான கோயிலுங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான கோயில், அந்த ஹில்ஸ் ஏரியா, அந்த இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி இடத்த வந்து இன்னி அடுத்த வருஷம் வந்து நம்ம பார்ப்போமா என்னமோ, நம்ம ஆண்டவன் கையில் சிவன் கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம். சரிங்களா? நான் வந்து இந்த இதை வந்துங்க பாருங்கள், வீடியோ பாருங்கள். இந்த வீடியோலாம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நான் கூட இருக்க அந்த பெல் பட்டனே அமுத்திக்கங்க. சரிங்களா? அப்புறம் லைக்ன்ற பட்டனே அமுத்திக்கங்க. அதை அமுத்துனீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நல்லா இருக்குதா என்னங்கிறது எனக்கே தெரியும். சரிங்களா? லைக் பட்டனை எந்த அளவுக்கு அமுத்துறீங்களோ அந்த அளவுக்கு என்ன வீடியோ வந்து போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போடுவேன். இப்போ வந்து நம்ம ஹரித்வாரத்துலேருந்து கிளம்பி இது மூணாவது நாள் போயிட்டுருக்கோம். சரிங்களா? சரிங்க, இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். காத்திருங்கள். உங்கள் Tiruppur Suresh.